தானானே நன்னே நன்னே தானே நன்னே நன்னே தானே நன்னே நன்னே தானே நன்னே நன்னே. என்னடா அது, நமக்கு முன்னாடியே ஒருத்தன் கொடுத்துருப்பான் போல, வந்து பல பேர் கொடுத்துருப்பாங்க போல. இன்னைக்கு நம்ம உட்காந்து கொடுத்துட வேண்டியதான். இங்கிட்டு பாரு சோளக்காடு, இங்கிட்டு பாரு கம்மங்காடு, இங்கிட்டு பாரு வயக்காடப்பா. கொத்து கொத்தா புளியா மரமா இருக்குது. நல்ல பசுமையா இருக்குப்பா, பசுமையா. நம்ம ஊர் நம்ம ஊர் தாயா, எந்த மாற்றமே இல்ல. சரக்க ஊத்திர வேண்டாம் அன்னைக்கு. எம்புட்ட அழகான இடம். இந்த இடத்துல உட்காந்து குடிக்கிறது கொடுத்து வைக்கணும்டா.
யோ, என்ன கொடுத்து வச்சிருக்க?
ஐயா, எம்புட்ட அழகான இடம், இங்க உட்காந்து குடிக்கலான்னு பார்த்தா இப்படி நீ வேற வந்துட்டியா?
ஆ ஆ, இது அழகான இடம் தெரியுதா?
அழகான இடம்யா.
அந்த பக்கம் பாரு கம்மங்காடு.
கம்மங்காடு, இங்கிட்டு சோளக்காடு, இங்கிட்டு வயக்காடு.
ஆ சரி. ஆ
ஐயா, கொத்து கொத்தா புளியா மரம் இருக்கியா?
தெரியுதுல, இது விவசாயம் பண்ணுற இடம்னு தெரியுதா இல்லையா?
அப்படியா?
அண்ணா நொப்புடியா? ஏய், அறிவு இருக்கா உனக்கு?
ஏயா
மண்டையில் மசாலா இருக்கா உனக்கு?
யோ, ஏயா
மண்டைக்குள்ளே மூளை இருக்கா இல்லை செங்கல் இருக்கா?
யோ, என்ன இவ்வளவு கேவலமா பேசுற?
ஏய்யா, நீலாம் உனக்கு அடிப்படையில் உனக்கு அறிவு இருந்தால் நீ இந்த வேலையை செய்வியா?
ஐயா யோ,
ஆ யோ, இது விவசாயம் பண்ணுற இடம்யா, பூரா இயற்கை விவசாயம்.
அப்படியா? ஆ
நீ வந்து இங்கே வந்து குடிச்சு போட்டு பாட்டில் போட்டு போயிட்டேன்னா இந்த பிளாஸ்டிக் கப்பு வேறு வச்சுருக்க.
ஆ ஆமையா,
ஆ, மாடு மாடு சாப்பிடாதா?
ஆமா
ஆ, அப்புறம் சாப்பிட்டா அதுக்கு வந்து நோய் வரும்ல.
ஆமா
அறிவு உனக்கு இல்லை.
ஆமையா ஆமையா. என்ன ஐயா சொல்றதுக்கு?
ஏய் முட்டாளு, மனுஷன் வந்து இங்கேயா குடிப்பாங்க?
ஐயா, அங்கிட்டு தான் சொல்லணும், இங்கிட்டு வந்தா இங்கிட்டு அதோட சொல்லியா இருக்கப்பா.
ஏய்யா, நீ இந்த இடத்த விட்டு வெளியில் கிளம்பு முதல்ல. ஆ, உன்னை கை துண்டா கால் துண்டா இனிங்கி போடுவான் பார்த்துக்க.
சரி சரி. யோ, ஐயா எப்பா,
சிக்கன் மாதிரி சிக்கன் பொரிப்பாங்கல்ல, அது மாதிரி சிக்கன் 65 பொடியை வாங்கி உன் உடம்புல தடவி அப்படியே வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும்.
ஆமா, ஆ ஐயோ, ஆ ஐயப்பா, யோ
ஆமாம், இந்த இயற்கையை கெடுக்கிற உன்னைய மாதிரி ஆளுங்க இந்த பூமிக்கே கேடுன்றேன்.
ஏடா
ஆமாம், இந்த இயற்கை நீ உருவாக்குனியா?
இல்லப்பா, நான் வருவாங்களப்பா.
அப்புறம் என்னத்துக்கு வந்து இங்கே கெடுக்கிற?
சரியா சரியா.
உனக்கு அறிவு இருக்குல்ல?
ஆ இருக்கியா இருக்கியா?
அந்த கவர்லாம் எடு, அந்த பாட்டில் எடு முதல்ல.
ஆ சரியா. எதுக்கு
எடு எடு எடு, நீ தூக்கி போட்டல அதெல்லாம் எடு.
அப்ப இதையா
அதுவும் பங்காளியை குடிச்சு போட்டிருப்பாங்க, அதையும் சேர்ந்து எடு. அதெல்லாம் நீ தான் எடுக்கணும்.
கொடுமைங்கடா கொடுமைங்க.
ஆ, இந்த பக்கம் அந்த அதையும் எடு போ.
ஏண்டா எவ்வளோ கொடுத்ததுக்கு நான் ஆக முடியுமா?
ஏய், இதை கொண்டு போய் குப்பை எங்கே போடுவோமோ அந்த இடத்துல போய் போடணும்.
சரியா சரியா.
இல்லாட்டி நம்ம காலை தோட்டத்தில் ரெண்டு ஜல்லிக்கட்டு காலை இருக்கு, பிடுங்கி அதை பிடிச்சிட்டு வந்து எந்த இடத்துல முட்டை விடுவோம்னு நமக்கு தெரியாது.
ஐயோ ஐயோ எப்பா, இப்படிலாம் யோசிச்சிருக்கீங்க நீங்க?
ஆமாம், வந்த இடம் பார்க்காம ஓடி போயிரு,
இந்த மாதிரி கிட்ட வரவே மாட்டியா?
கிளம்பு.
ஐயோ, வரையா வரையா.